அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில சனி பெயர்ச்சி யாரை விட்டு விலகும் என்பது பற்றி பார்க்க போறோம். சனி பகவான் மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு இன்று இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி நாலாம் தேதி அஞ்சு இருபத்தி ஒன்பது மாலை மகரத்திலிருந்து கும்பத்திற்கு அவிட்டம் மூணாம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சியாகக்கூடிய இது. இந்த காலகட்டத்தில் தான் கோவில்களில், குறிப்பாக திருநள்ளாறு போன்ற அனைத்து கோவில்களிலும் சனி பகவானுக்கு உரிய பரிகார பூஜைகள், அபிஷேகங்கள், அர்ச்சனைகள் இன்றைய நாளில் தான் செய்யப்படும். சோ இதை தான் வந்து திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் வந்து இன்றைக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சியாகக்கூடிய நாள் தான் அவங்க வந்து முறையான சனி பெயர்ச்சியாக அவங்க அங்கீகரித்திருக்கிறாங்க. இந்த வாக்கியத்தின்படி பெயர்ச்சியாகக்கூடிய நாட்கள்ல இருந்து தான் பாத்தீங்கன்னாக்க சனி பெயர்ச்சியோட உண்மையான பலன்களையே நம்ம அனுபவிக்க முடியும். அது நல்ல பலனா இருந்தாலும் சரி, கெட்ட பலனா இருந்தாலும் சரி. இப்போ தனுசு ராசிக்கு பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க ஒரு வருஷமா ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாசமே திருக்கணிதத்தின்படி விலகிடுச்சு இருந்தாலும் அதோட பலன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க இன்ன வரையிலும் அவங்களுக்கு தெரியல. இன்னமும் சனி பாதசனியாக தொடர்ந்துட்டு இருக்கிற மாதிரியான விளைவுகளை தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறதா இருக்கு. மகர ராசிக்கும் சரி, ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்க ஜென்ம சனியோட பாதிப்பு இருக்கிற மாதிரிதான் கடந்த ஒரு வருஷமாவே இருந்துட்டு இருந்திருக்கோம். முறையாக கும்பத்துக்கு சனி பகவான் வர்றது, தன்னுடைய ஆட்சி வீட்டிலேயே சனி ஆட்சி பெறும் போது எப்படிப்பட்ட பலன்களை பொதுவாக கொடுக்கும் அப்படின்னாக்க தீய பலன்கள் தான் அதிகமாக கொடுக்கும். சனி பகவானுக்கு எப்பயுமே பாவ காரகத்துவங்கள் அதிகம். இப்போ சுப கிரகம்னு ஏன் சொன்னாங்க, பாவ கிரகம்னு ஏன் சொன்னாங்க? பாவ காரகத்துவங்கள் அதிகமாக இருக்கிறத பாவ கிரகம் என்று நம்மளுடைய ஞானிகள் குறிப்பிட்டுட்டு போயிருக்காங்க. சனி, செவ்வாய், சூரியன், அதே போல ராகு, கேது, இந்த கிரகங்கள்லாம் பாவ கிரகங்கள். சுப கிரகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு தான் முதன்மையான சுபகிரகம், அடுத்தது சுக்கிரன், மூணாவதாக புதன். ஆனா பாவிகளோடு சேர்ந்தால் அவர் பாவியாகுவார். புதனை பொறுத்தவரை தனித்து இருக்கணும். அதே போல வளர்பிறை சந்திரனாக இருந்தால் மட்டுமே அது சுபகிரகம், தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அது பாவகிரகம் தான். இப்படி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து தெளிவாக எழுதி வச்சுட்டு போன விஷயம் என்னன்னா, சனி வந்து பாவகிரகம், தன்னுடைய பாவ காரகத்துவங்களை வலுவாக ஆட்சி பெறும் போது கொடுப்பார். அதுதாங்க முக்கியம். சுப வீடுகள்லயோ அல்லது சுபத்துவமாக இருக்கும் பட்சத்துல, ஒரு சுப கிரகத்தோடு சேர்ந்து இருக்கும் பட்சத்துல தன்னுடைய இயல்பை மாற்றி சுபகிரகமாக போல செயல்படுவார். ஆனால் தனித்து வலுவாக கும்பத்திலேயோ அல்லது மகரத்திலேயோ இருக்கக்கூடிய காலகட்டத்துல உலகியல் ஜோதிடமும் என்ன சொல்லுதுன்னாக்க பாதிப்புகளை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுது. அதை நம்ம வந்து கண்கூடா இப்போ பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நான் இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைத்து ராசியினருக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு வீடியோ ஒண்ணு கொஞ்சம் லென்த்தியா போட்டிருப்பேன். அந்த வீடியோல சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த கும்பத்துல வரக்கூடிய சனி ஆட்சி பெறக்கூடிய சனிதான். அதே போல மூலத்திரிகோண வீட்டுலதான் சனி பகவான் இருக்கிறாரு. இது வந்து ஒரு காற்று ராசி. காற்று சுழற்சிகள் மூலம் நிறைய பாதிப்புகள் வரும். குறிப்பா வந்து உலக அளவுல பாத்தீங்கன்னாக்க நிறைய புயல்கள், மலைகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வறட்சி, இதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நிலநடுக்கங்கள் அதிகமாகவும் இருக்கும். இதெல்லாம் வந்து ஏற்கனவே நான் போட்ட வீடியோக்குள்ள சொல்லியிருக்கிறேன். சனியை பொறுத்தவரையில ஆட்சி பெறக்கூடிய காலகட்டத்துல புதிய வைரஸ்கள் கூட உற்பத்தி ஆகும். அதே போல அந்த புதிய வைரஸுக்குரிய மருத்துவமும் கிடைக்கும். ஏன்னா அந்த குருவோட டிரான்சிட் வந்து குரு வந்து மேஷத்துல இருக்கு. இப்பவே கூட புதிய மருத்துவங்கள்லாம் வந்து கண்டுபிடிப்புகள்லாம் போயிட்டு தான் இருக்கு. அந்த கண்டுபிடிப்புகள்லாம் வெளிவரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த ஆண்டு இருக்க போகுது. இந்த சனி பகவானை பொறுத்தவரையில ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான பாதிப்பை உலக அளவுல கொடுப்பார். சிவில் வார், கலகங்கள், பிரச்சனைகள், தலைவர்களுக்கு பாதிப்பு, இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா அந்த சனியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா கும்பத்துல இருந்தாக சிம்மத்துக்கு பார்வை வரும். சிம்ம ராசியை பார்க்கறதுனால உலக அளவில் தலைமை மாற்றம் அல்லது பதவி மாற்றம், தலைவர்களுக்கு பாதிப்பு, அதே போல குடும்ப தலைவர்களுக்கு சில பிரச்சனைகள், ஆளுமை திறன் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் சில பாதிப்புகளையும் ஏற்படுத்துவார். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல சனி வந்து இது மாதிரி டைரக்டா ஆட்சி பெற்று இருக்கிறாரு அப்படின்னாக்க எந்த விதமான சுப பார்வையோ சுப தொடர்புகளோ இல்லை அப்படின்னாக்க கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த சனி தசை என்பது கடுமையாக தான் இருக்கும். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படின்ற ஒரு பழமொழி எல்லாம் இருக்கு. பழமொழி எல்லாம் சிறப்பா தான் இருக்கு. ஆனா சனி வந்து சுபத்துவமாக இருக்கும் பட்சத்தில் தான் நல்லது கொடுப்பாரு, இல்லைன்னா கெட்டதுதான் அதிகமா கொடுப்பாரு. அதை யாராலையும் உண்மையிலேயே தடுக்கவும் முடியாதுதான். சனியை பொறுத்தவரையில ஒரு நீதிமான், அதாவது ஒரு மனிதன் செய்யக்கூடிய கர்ம வினைகள், கெட்ட கர்மாக்களை கழிக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரே கிரகம் எதுனா அது சனி பகவான், கர்மக்காரகன். நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப தண்டனைகளை தான் கொடுக்கிறார் அவரு. அவர் வந்து கெட்ட பலனை கொடுக்கணும்ன்றதெல்லாம் அவருக்கு மோட்டிவ் கிடையாது. அவர் நமக்கான அந்த கர்மா கழியறதுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுவார். அதன் மூலம் அந்த கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் அடைந்து நம்ம வெளிவரும் போது இந்த ஆத்மா புனிதமாகிறது, இந்த சோல் பியூரிட்டி ஆகுது. அதுதான் வந்து சனி பகவானோட வேலை. நீதி தவறாம ஒவ்வொருத்தருக்கும் தண்டனையை கொடுக்கிறாரு. அவங்க தாங்கக்கூடிய சக்திக்கு அளவுதான் தண்டனை கொடுக்கிறாரு. அதுதான் இங்க முக்கியம். அதுக்குதான் ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்னாதிபதியோட பலம், லக்னாதிபதி பலம் இழந்தவர்களுக்கு மட்டும்தான் அவர் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது கொஞ்சம் கடுமையாக தெரியும். லக்னாதிபதி பலம் பெற்று சுப கிரகத்தோட அல்லது ஒரு யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்கும் பட்சத்துல இந்த சனி பகவான் அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் சரி, அல்லது ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, விரய சனியாக இருந்தாலும் சரி, பாத சனியாக இருந்தாலும் சரி, அல்லது அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனியாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு துன்பங்கள் அவர்களை தாக்காது. தலைக்கு வர்றது தலைப்பாகையோடு போயிடும். இப்ப நான் சொல்றது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சனி வந்து கும்பத்துக்கு வர்றதுனால பெருசா நன்மையை செஞ்சிருவாரு, மாற்றங்களை ஏற்படுத்திடுவாருலாம் கிடையாது. உண்மையிலேயே உலக அளவுல பாதிப்புகளை ஏற்படுத்துவார் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். விலைவாசி ஒரு பக்கம் உயர்றது, மக்கள் கடுமையான பாதிப்படைகிறது விலைவாசி உயர்வால, தங்கத்தோட ரேட் எல்லாம் ஏறிட்டு இருக்கும், ஷேர் மார்க்கெட்டோட விலை எல்லாம் பிளக்சுவேஷனா இருந்து குறைஞ்சிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து வரும் காலங்களில் ஏற்படும். அதனால இப்பவே அதோட சிம்டம்ஸ் தெரியும் உங்களுக்கு. நான் ஏற்கனவே இந்த ஒரு வீடியோல வந்து சொல்லியிருக்கிறேன், அதையும் பார்க்காதவங்க பாருங்க. இப்போ யாரை விட்டு விலகுது முழுமையாக அப்படின்னாக்க தனுசு ராசிக்கு முழுமையாக விலகுதுங்க. ஏழரை சனியோட கடுமையான பாதிப்பிலிருந்து முழுமையாக விலக போற ஒரே ராசி எதுனாக்க முதல்ல தனுசு ராசி தான். அப்போ அந்த தனுசு ராசிக்கு என்னதான் அவங்களுக்கு நடப்பு தசாபுக்தி சரியில்லை, பிரச்சனையோட இருக்கு அப்படின்னாலையும் இந்த ஏழரை சனியோட பிரச்சனைகள் இல்லை அப்படின்றத ஒரு பாசிட்டிவ். அதாவது ரெண்டு பக்கமும் ஒரு மனிதன் பிரச்சனையோடு இருக்கிறான். அது வந்து ஒரு பக்கம் நம்மளுடைய தசாபுக்தியும் சரியில்லாம இருந்து நமக்கு ஒரு பக்கம் ஏழரை சனியும் நடக்குதுனாக கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கும். இப்போ வந்து சப்போஸ் உங்களுக்கு அவயோகியோட தசாபுக்தி நடந்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தின்படி உங்களுக்கு இந்த கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய இந்த ஏழரை சனி என்ற ஒரு பெரும் பாதிப்பு இல்லை. கடந்த காலத்துல இருந்த முயற்சி தடைகள் நீங்கும். திருமணம் ஆகல, திருமணத்திற்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா வரன்கள் அமையும், கல்யாணம் ஆகும். அதே போல கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். முக்கியமான விஷயம், இந்த இரண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் உங்களுடைய பொருளாதாரத்தை கடுமையாக பாதிச்சிருப்பார். பணம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருப்பார். மற்றவங்க கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பார். மற்றவர்கள்கிட்ட கொடுத்த பணத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் நீங்க பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சொத்து, பூர்வீக சொத்து போன்றவற்றில் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெளிவருவீங்க. சொத்துல இருந்து பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்போ அல்லது அந்த வில்லங்கங்கள் நீங்க அந்த சொத்து உங்க கைக்கு வர்றதுக்கான வாய்ப்போ அல்லது விற்கிறதுனால ஆதாயமோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நீங்க வந்து ஒரு புனித நதியில் நீராடி, இப்ப போயிட்டு நீங்க திருநள்ளாறு போகாதீங்க, ஒரு புனித நதியில் நீராடி நீங்க வந்து நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய காவிரி அல்லது வைகை, தாமிரபரணி இந்த மாதிரியான நதிகள்லயே நீராடி நீங்க ஒரு மூன்று அந்தணர்களுக்கு உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி உணவு தானம் செய்து ஆடை தானம் செய்றீங்கன்னாக உங்களை பிடித்தது ஒளிந்தது, இனிமேல் நிம்மதிதான். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்சஸ் ஆகும். நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், கடந்த ரெண்டு மூணு வருஷமா நான் அதை பத்தி நிறைய பேசியிருக்கிறேன் எல்லா வீடியோக்குள்ளேயும். எனக்கே கூட கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு அப்படின்னா சொல்ல போனாக்க, அதாவது திருமண வாழ்க்கை பிரச்சனை என்பது கணவன் மனைவியாக இருந்து பிரச்சனையோட இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் நீங்கும். பிரிந்திருக்கீங்க, தற்காலிகமா தான் அந்த பிரிவுகள் இருக்கு, தோஷங்களோடு இல்லை அப்படின்னாக்க பிரிந்தவர்கள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே போல தோஷங்களோடு இருந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாக்க பிரிவுகள் நிரந்தரமாகும், மறுமணம் நடக்கும். டிவோர்ஸ் கேஸ்ல இருக்கீங்கன்னாக்க வழக்குகள் சாதகமாக உங்க பக்கம் திரும்பும். இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் இருக்கு குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையிலும். கல்வியில கூட மந்தத்தன்மையெல்லாம் நீங்கி நல்லா படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் தனுசு ராசிக்கு ஏற்படும். mithunam ராசி, mithunam ராசியை பொறுத்தவரையில அஷ்டமத்து சனியோட கடுமையான பாதிப்பில் வேலை இழந்து வேலை மாற்றம் ஏற்பட்டு ஊர் விட்டு வேற ஊருக்கு போய் தனித்து சில பேர் இருந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. பொருளாதார ரீதியாகவும் பண கஷ்டம், கடன் வாங்க வச்சிருக்கோம், கடன் பட்டிருப்பீங்க. வாழ்க்கை துணைவரோடு சமரசம் இல்லாத வகையில சண்டை போட்டுட்டு இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலை அல்லது பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, பிள்ளைகளால கூட நிறைய பாதிப்புகளை அடைந்து அவர்களுக்கு செலவுகள் அல்லது அவர்களால மன வருத்தங்கள், இப்படி நிறைய துன்பங்களை mithunam ராசி நண்பர்கள் கடந்த காலத்துல அனுபவிச்சிருப்பீங்க. குறிப்பா வேலை விஷயமா நிறைய பிரச்சனை, நீர் மட்டும்தான் மிச்சம், பணம் இல்லை, இந்த பிரச்சனை தான் மிக அளவுக்கு அதிகமாக பாதிச்சிருக்கும். குடும்ப வாழ்க்கை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வேலை விஷயமாவும் கடுமையான பாதிப்பை அஷ்டமத்து சனியும் கொடுக்கும், ஏழரை சனியில ஜென்ம சனியும் கொடுக்கும். சோ இந்த பாதிப்பு என்பது பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு முழுமையாக இல்லை. உங்களுக்கு சப்போஸ் இந்த நடப்பு தசாபுக்தி சரியில்லைன்னா கூட இந்த அஷ்டமத்து சனியோட பாதிப்பு இல்லை, ஒரு ஐம்பது சதவீதம் தான். நடப்பு தசாபுக்தி உங்களுக்கு சரியில்லை அப்படின்னா கூட ஐம்பது சதவீத பாதிப்பு தான். முயற்சி செஞ்சீங்கன்னா அது வெற்றி அடையும். இப்போ நான் ஏற்கனவே கூட மிதுன ராசிக்கு நான் போட்டிருக்கக்கூடிய பலன்களை அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் என்னதான் நீங்க முயற்சி செய்து என்னதான் நீங்க நல்லவனா இருந்தா கூட உங்களை நாலு பேர் கெட்டவன் தான் சொல்லிட்டு போயிருப்பான். எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலையும் அந்த முயற்சிகள் சக்சஸ் ஆயிருக்காது. வேலையில கடுமையாக உழைச்சிருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ மத்தவங்களுக்கு போயிருக்கும், உங்க கண்ணு முன்னாடியே அது நடந்திருக்கும். மன உளைச்சல்களை அடைஞ்சிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில கூட உதவி செஞ்சிருந்தாலும் உறவுகளால நீங்க விமர்சிக்கப்பட்டிருப்பீங்க. இந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு இல்லைங்க. இனிமேல் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னாக்க பலன் கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல சனி போயிட்டாரு, அதனால வந்து உலகமே மாறிடும், ராஜயோகம் கிடைச்சிரும் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கடுமையான முயற்சிகளும் அலைச்சல்களும் இருந்தாலும் அதற்கான பலன்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி பூர்வீக சொத்து கைக்கு வரும். சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். தந்தை வழியில் வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். அதெல்லாம் பாசிட்டிவ் இருக்கு. தொலைதூர பயணங்கள் சாத்தியமாகும். இடமாற்றங்கள் ஏற்படும். நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். mithunam ராசியை பொறுத்தவரையிலும் பிடித்தது ஒளிந்தது, இனி சுகமான வாழ்க்கை தான் அப்படின்னு நாம் சொல்றோம். ஆனா உங்களுடைய தசாபுக்தி நல்லா இருந்துச்சுன்னா உண்மையிலேயே சுகமான வாழ்க்கை தான். தசாபுக்தி சரியில்லாதவர்களுக்கும் பரவாயில்ல, மேனேஜபிள் தான், கஷ்டம் இல்லப்பா, தாங்கிக்குவேன், கண்டிப்பா முன்னேறுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இனி வரும் காலங்களில் இருக்கு. அடுத்ததாக சொல்ல போனாக்க துலாம் ராசி அடுத்தது அர்த்தாஷ்டம சனி விலகுது உங்களுக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்பு என்பது உடல் நலத்துல பாதிப்பு, அதே போல வேலையில அலைச்சல்கள், பயணங்கள், குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன் பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாகவே இருந்திருக்கும். தாயாருக்கு உடல்நல பாதிப்பு, தாய் வழி உறவுகளோட பிரச்சனைகள், பகை, அல்லது வாழ்க்கை துணையருடைய உறவுகளோட பகை பிரச்சனைகள். அதே போல உங்களுக்கு ஒரு வேலையில அப்பப்போ ஊர் மாற்றங்கள், அப்பப்போ ஒரு இடம் மாற்றம், ஊர் மாற்றம், இப்படி அலைஞ்சி அலைஞ்சி சில நேரங்கள்ல வேலையும் இல்லாம கொஞ்ச நாள் சும்மா இருந்துட்டு அப்புறம் வேலையில போய் சேரக்கூடிய சூழ்நிலை, இப்படி எல்லாமே கடந்த காலத்துல இருந்தது உங்களுக்கு. எல்லாமே அதெல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்பு என்பது இனிமேல் இல்லை.
இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை ஒரு ஊதிய உயர்வோடு இருக்கும், நல்ல ஒரு மரியாதையும் இருக்கும். அந்த இடத்துல சில சிக்கல்கள் பிரச்சனைகள் ஆரம்ப காலத்தில் இருந்தாலும் வேலையில நீங்க ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய காலமாக இருக்கும். அப்பப்போ அலைய மாட்டீங்க, அப்பப்போ வேலையை விட மாட்டீங்க, அப்பப்போ இடமாற்றங்களும் ஏற்படாது. அதே போல உடல்நலத்துல பெரிய பாதிப்புகள், மருத்துவ செலவுகள், மருத்துவ விரயங்கள் அதெல்லாம் உங்களுக்கு குறையும் இனி வரும் காலங்களில். அதே போல இந்த அர்த்தாஷ்டம சனி ஒரு நன்மையும் கொடுத்திருக்கும். வீடு, சொத்து, வாகனம் ஏதோ ஒண்ணு வாங்கியிருப்பீங்க, அதுக்கு கொஞ்சம் கடன் பட்டிருப்பீங்க. அந்த கடனை கட்டி மீள்றதுக்கு இனி வரும் காலம் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியால உங்களுக்கு அது ஏற்படும். அதே போல புத்திர பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாம முயற்சி செஞ்சுட்டே இருக்கீங்க, புத்திர பாக்கியத்துக்கான வாய்ப்பும் ஐந்தாம் பாவகத்துல வர சனியால இருக்கு. அதற்கு மருத்துவ செலவோட உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் அமையும். முதல்ல துலாம் ராசிக்கும் சிறப்பாக இருக்கு. துலாம் ராசிக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி என்ற ஒரு பெரிய ஆபத்து வந்து நீங்கியது. இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் இந்த மூன்று ராசிகளுக்கு கடந்த காலத்துல கடுமையான பாதிப்பை கொடுத்திருக்கோம். அந்த கடுமையான பாதிப்புகள் இருந்து விலகி இனிமேல் கொஞ்சம் நிம்மதியா இருக்க போறீங்க. அடுத்த வீடியோல நான் வந்து எந்தெந்த ராசிக்கு இப்போ இந்த சனியால பாதிப்பு இருக்கும் என்பதை பற்றி நான் பேசுறேன். இந்த mithunam ராசி மற்றும் துலாம் ராசி நண்பர்களும் ஒரு புனித நீராடி, ஒரு புனித நதியில் நீராடி மூன்று அந்தணர்களுக்கு உணவளித்து அவர்களுக்கு ஆடை தானம் செய்யும் போது உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகிறது. அல்லது கோ பூஜை செய்யுங்க. நீங்க வந்து மதுரை கள்ளழகர் கோவிலுக்கு போனீங்கன்னா கூட காலையில நாலரை டு ஆறு இந்த காலகட்டத்துல கோ பூஜை நடக்கும் கள்ளழகர் கோவில்ல. அதை நீங்க பார்த்தாலும் சிறப்பு. அல்லது நீங்களே உங்க இல்லத்தில் கோ பூஜை செஞ்சாலையும் இந்த பிரம்ம முகூர்த்த டைம்ல மிகவும் சிறப்பான நன்மைகள் நடக்கும். உங்களை பிடிச்சது ஒளிஞ்சது, இனிமேல் நீங்க நிம்மதியா இருக்க போறீங்க. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும், ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.